ஆல்கமி ஏர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக kmch மருத்துவமனையின் குழந்தைகளுக்கான புற்றுநோய் சிகிச்சை நிபுணரும் எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை நிபுணருமான டாக்டர் ருமேஷ் சந்தர் அவர்கள் நம்மிடையே வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
டாக்டர், இன்னைக்கு இந்த எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை அப்படின்றது பரவலாக பேசப்படுது, நிறையா பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த சிகிச்சை பற்றி ஒரு விரிவான விளக்கம் கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
இந்த எலும்பு மஜ்ஜைங்கிறது நம்ம எல்லாரோட எலும்புகளுக்குள்ளும் இருக்கிற ஒரு விஷயம். அந்த எலும்பு மஜ்ஜையிலிருந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் உற்பத்தி பண்ணுற ஸ்டெம் செல்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டெம் செல்ஸ்லேருந்து சிவப்பணுக்கள் சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ், வெள்ளையணுக்கள் சொல்லக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ், தட்டணுக்கள்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட்ஸ் உற்பத்தி ஆகுதுங்க. அதுபோல் இன்னும் சில எதிர்ப்பு சக்திக்கு தேவையான செல்கள் உற்பத்தி ஆகுது. இந்த ஸ்டெம் செல்ஸ்லேயோ இல்லை இந்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள்லையோ மரபணு ரீதியாவோ இல்லை வேறு ரீதியாவோ நோய்கள் ஏற்பட்டால் அதை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு சிகிச்சை முறை தான் இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை அப்படிங்கிற Bone Marrow Transplant அப்படிங்கிறது.
இது நாம் வேறு எந்தெந்த மாதிரியான நோய்களுக்கு இந்த சிகிச்சையை நம்ம மேற்கொள்ள வேண்டியிருக்கும்?
இந்த நம்ம மேற்கூறிய சொன்ன நோய்கள், அந்த ஸ்டெம் செல்ஸ்லேருந்து வரக்கூடிய நோய்கள், சிவப்பணுக்கள், வெள்ளையணுக்கள், தட்டணுக்கள்லேருந்து உற்பத்தி ஆகிற நோய்களுக்கு அந்த ப்ராப்ளமே அந்த மஜ்ஜையில் இருக்கிற ப்ராப்ளம். அந்த மஜ்ஜையை நம்ம வந்து மருந்துகள் கொடுத்து அகற்றி வர டோனர் கிட்ட இருந்து நல்ல மஜ்ஜையை எடுத்து இந்த பேஷண்ட்ஸ் கொடுக்கறது தான் சுருக்கமாக சொல்லப்போனால் எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை முறை. இந்த சிகிச்சை முறை நிறைய கண்டிஷன்ஸ்க்கு இப்போ நம்ம செய்கிறோம். கிட்டத்தட்ட நூறு கண்டிஷனுக்கு மேலே நம்ம இந்த Bone Marrow Transplant செய்ய முடியும். இந்த ஸ்டெம் செல்ஸ்லேருந்து வரக்கூடிய நோய்கள்னு பார்த்தீங்கன்னா சிவியர் ஏப்ளாஸ்டிக் அனிமியா, அதாவது ஏதோ ஒரு காரணங்கள்னால குழந்தைகளுக்கு இந்த மஜ்ஜை வந்துட்டு முக்கிய முற்றிலுமாக ஃபெயில் ஆகிடுது. இந்த மஜ்ஜை வந்து செயலிழந்து போய் சரியான சிவப்பணுக்கள், வெள்ளையணுக்கள், தட்டணுக்கள் உற்பத்தி பண்ணுறதில்ல. அந்த மாதிரி நோய்களுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை நிரந்தர தீர்வு கொடுக்கும். அதே போல் சில குழந்தைகள் பிறக்கிறப்பவே இந்த மரபணு ரீதி ரீதியாக வரக்கூடிய சில நோய்கள், அதாவது இன்ஹெரிட்டட் போன் மேரோ ஃபெயிலியர் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. பிறக்கிறப்பவே மஜ்ஜை வீக்காக இருப்பாங்க. வளர வளர பார்த்தீங்கன்னா மஜ்ஜை முற்றிலுமாக வீக்காகி இந்த சிவப்பணுக்கள், வேலைணுக்கள், தட்டணுக்கள் உற்பத்தி ஆகுது. அந்த குழந்தைகளுக்கும் நம்மளால் வந்து இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செஞ்சு முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். சிவப்பணுக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பிராணவாயு கொண்டு போய் எல்லா திசுக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஃபங்க்ஷன் பண்ணிருக்கு. அந்த சிவப்பணுக்களில் ஹீமோகுளோபின் நிறையா இருக்குங்க. அந்த ஹீமோகுளோபின்ல ப்ராப்ளம் தான் தலசீமியான்னு சொல்லக்கூடிய ஒரு மரபணு நோய். இந்த தலசீமியா நோயில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு எட்டு மாதம் முதல் ஒரு வயசுலேருந்து மாதம் மாதம் தற்காலிகமாக பிளட் ஏற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இந்த நோய்க்கு நிரந்தர தீர்வு பார்த்தீங்கன்னா எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை. அதே போல் சிக்கிள் செல் அனிமியான்னு ஒரு நோய் இருக்குது. இந்த நோயில் பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பணுக்கள் அதோடைய ஷேப் வந்து மாறிடும். அப்படி மாறனால அதனால் சரியாக எல்லா இடத்துக்கும் போய் பிராணவாயு கொடுக்க முடியறதில்ல. இந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் Bone Marrow Transplant தேவையில்லை. பட் ஆனால் சில குழந்தைகளுக்கு உடம்பு வலி நிறைய வரும். இந்த ரத்த ஓட்டம் சரியாக எல்லா உறுப்புகளுக்கும் போகாதனால எலும்புகளில் வந்து மாதிரி வலி வரும். அந்த வலி அடிக்கடி வர்ற குழந்தைகளுக்கோ, இல்லை நுரையீரல் பாதிப்பு ஏற்படுற குழந்தைகளுக்கோ, இல்லை மூளையில் அந்த இரத்த குழாய்கள் அடைஞ்சு பக்கவாதம் வரக்கூடிய குழந்தைகள், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிற சிக்கிள் செல் அனிமியா குழந்தைகளுக்கு இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை நிரந்தர தீர்வு கொடுக்கும். வெள்ளை அணுக்கள் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்னு எடுத்துட்டோம்னா நம்ம காமனாக பார்க்கக்கூடியது இரத்த புற்றுநோய். இரத்த புற்றுநோய் தான் குழந்தைகள்லேயே ரொம்ப காமனான புற்றுநோய். பட் எல்லா இரத்த புற்றுநோய்க்கும் நமக்கு Bone Marrow Transplant தேவைப்படாது. ஒரு நூறு குழந்தைகள் நம்ம ரத்த புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா இருபதுலேருந்து முப்பது குழந்தைகளுக்கு இந்த இரத்த புற்றுநோய் திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. அது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடித்தாலோ இல்லை இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போவோ இந்த நோய் வந்து கேட்காம திரும்பி வரும். அந்த குழந்தைகளுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை நிரந்தர தீர்வு கொடுக்கும். அதே போல தான் நெறிக்கட்டி புற்றுநோயும் திரும்பி வந்துச்சுன்னா எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை அதற்கு குணமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு உள்ள குழந்தைகள். பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருக்கும். அது மோஸ்ட்லி மரபணு ரீதியாக வரக்கூடிய நோய்கள் தான். இந்த நோய்கள் நம்ம சீக்கிரமாக transplant பண்ணலன்னா இந்த குழந்தைகள் அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. So severe combined immune deficiency, chronic granulomatous disease, leukocyte adhesion defect, இந்த மாதிரி நிறைய மரபணு ரீதியாக வரக்கூடிய எதிர்ப்பு சக்தி குறைபாடுள்ள நோய்கள் இருக்குது. அதே போல் ஹெச்எல்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், அதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய அவங்களுடைய செல்களே வந்து மற்ற செல்களை அழிக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். இந்த மாதிரி நோய்கள் உள்ள குழந்தைகளுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை எமர்ஜென்சியாக செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அப்படி பண்ணோம்னா இவர்கள் இந்த நோயிலிருந்து விடுபட்டுடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தட்டணுக்களிலிருந்து வரக்கூடிய நோய்கள், இந்த கிளான்ஸ்மன்ஸ் த்ரோம்பஸ்தீனியா, அதுக்கும் சில கண்டிஷன்ஸில் Bone Marrow Transplant நிரந்தர தீர்வு கொடுக்கும். அதே போல் ஸ்டோரேஜ் டிசார்டர்னு சொல்லுவோம், இல்லை மெட்டபாலிக் டிசார்டர், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புல தேவையில்லாத மூலப்பொருட்கள் சேர்ந்துக்கிட்டே போய் நிறைய உறுப்புகளில் படிஞ்சு அது வந்து நிறைய ப்ராப்ளம்ஸை உண்டு பண்ணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Hurler syndrome, Hunter syndrome, Gaucher's disease, Krabbe's disease, இந்த மாதிரி நிறைய மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்க்கும் ஸ்டோரேஜ் டிசார்டருக்கும் நம்மளால் வந்து எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை கொடுத்து முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லக்கூடிய எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை ஒரு சர்ஜரி கிடையாது. மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இது வந்து ஒரு லிவர் transplant, கிட்னி transplant அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ஜரி நடத்துக்கிறாங்க. இப்போ எப்படி நம்ம கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்லேயோ லிவர் டிரான்ஸ்பிளான்ட்லேயோ ஒரு டோனர் கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு கிட்னியோ லிவரோ எடுத்து அறுவை சிகிச்சை பண்ணி அந்த பேஷண்ட்டுக்கு சிகிச்சை பண்ணி பொருத்துற மாதிரி இது கிடையாது.
என்ன மாதிரியான வழிமுறைகள் இந்த சிகிச்சைகள் மேற்கொள்வாங்க?
ஸோ இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சையில் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம transplant பண்ண முடியும். எடுத்தோடனே பண்ண முடியாது. அதில் முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சையை செஞ்சால் நோய் குணமாயிடுமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிப்போம். அந்த மாதிரி நோய்களுக்கு மட்டும் தான் நம்ம எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செய்ய முடியும். அது நான் மேற்கொண்டு நான் ஏற்கனவே சொன்ன நோய்கள். ரெண்டாவது, எந்த டோனர் கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ், அதாவது மஜ்ஜை வந்து எடுத்து இந்த பேஷண்ட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணணும். அதே தீர்மானிக்கிறது ஹெச்எல்ஏ டைப்பிங் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட். இந்த ஹெச்எல்ஏங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் நம்ம எல்லாருமே வித்தியாசம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது சில ஜீன்ஸ், நோய் எதிர்ப்பு சக்திக்கான ஜீன்ஸ். அதனால தான் நம்ம எல்லாம் ஒவ்வொருத்தரும் மாறுபட்டுட்டு இருக்கோம். அந்த ஜீன்ஸ் பேர் ஹெச்எல்ஏ ஜீன்ஸ். இந்த ஹெச்எல்ஏ ஜீன்ஸ் மொத்தம் பத்து இருக்குது. அப்பா கிட்டேருந்து அஞ்சு ஜீன்ஸும் அம்மா கிட்டேருந்து அஞ்சு ஜீன்ஸும் ஒரு குழந்தைக்கு பத்து ஜீன்ஸாக வரும். ஸோ இந்த பத்து ஜீன்ஸ் மேட்ச் ஆகிற டோனர் யாரும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் ரெண்டாவது ஸ்டெப். ஸோ ஒரு பேஷண்ட்டுக்கு கூட பிறந்தவங்க இந்த பத்து ஜீன்ஸும் பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சான்ஸ் தான். அதே மாதிரி அப்பாவோ அம்மாவோ இல்லை தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக மேட்ச் ஆவாங்க, இந்த பத்து ஜீன்ஸும் மேட்ச் ஆவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு குடும்பத்திலேயே ஒரு முப்பத்தைந்துலேருந்து நாற்பது சதவிகிதம் சான்ஸ் இருக்குது ஒரு ஃபுல் மேட்ச் டோனர் கிடைக்கிறதுக்கு. இந்த மாதிரி டோனர்ஸ் ஃபுல்லாக மேட்ச் இருந்து ஃபேமிலியில் இருக்கிற டோனர்ஸ் வச்சு பண்ணுறது வந்து மேட்ச்ட் ஃபேமிலி டோனர் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவோம். இது ஒரு ரிலேட்டிவ்லி சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு transplant. காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக இருக்காது, நல்லபடியாக டிரான்ஸ்பிளான்ட்டும் முடிஞ்சு சீக்கிரமாக எல்லாம் குணமாயிடுவாங்க. இந்த நாற்பது பர்சன்ட் இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தம் இல்லாமல் ஆனால் பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கிற நிறைய டோனர்ஸ் இருக்காங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா இந்தியாலேயும் சரி வெளிநாடுகள்லையும் இந்த டோனர் ரெஜிஸ்ட்ரிஸ்னு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த டோனர்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஸ்டெம் செல்ஸ் தேவைன்னா அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பேஷண்ட்டோட ஹெச்எல்ஏ டைப்பிங்கை வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து சொன்னோம்னா அவங்க இந்த மாதிரி ஹெச்எல்ஏ டைப்பிங் பத்து ஜீன்ஸுமே மேட்ச் ஆகிற பொட்டன்ஷியல் டோனர்ஸ் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை மேட்ச்ட் அன்ரிலேட்டட் டோனர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது சொந்தக்காரங்க இல்லை இருந்தாலும் பத்துக்கு பத்து மேட்ச் இருக்கிற டோனர்ஸ். இந்த மாதிரி ஒரு மேட்ச்ட் அன்ரிலேட்டட் டோனர் ஒரு பேஷண்ட்டுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அகைன் முப்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் சான்ஸ் எந்த பேஷண்ட்டுக்குமே ஒரு பத்துக்கு பத்து மேட்ச் இருக்கிற ஃபுல் மேட்ச் டோனர் கிடைக்கிறதுக்கு. முதல்ல ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அறுபது பர்சன்ட் மக்கள் எல்லாம் மீதி இருக்கிற நாற்பது பர்சன்ட் பேஷண்ட்ஸ்க்கு transplant செய்யாமல் முடி செய்யாமல் இருந்தாங்க. பட் இப்போது இந்த லாஸ்ட் ஒரு ஆறு ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் மேட்ச் transplant, அதாவது ஹாப்ளோ ஐடென்டிக்கல் transplant சொல்லக்கூடிய ஒரு ரீசெண்ட் அட்வான்ஸ் வந்திருக்கு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு அப்பாவும் அம்மாவும் பை டிஃபால்ட் குழந்தைக்கு அஞ்சு அஞ்சு ஜீன்ஸ் கொடுக்குறாங்க. கூட பிறந்தவங்க அதே மாதிரி தான், மேட்ச் இல்லாட்டியும் அஞ்சு ஜீன்ஸ் அட்லீஸ்ட் மேட்சாக இருக்கும். ஸோ இவங்க கிட்டேருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து நிறைய மெடிசன்ஸ் கொடுத்து எதிர்ப்பு சக்தியை குறைச்சி இந்த ஸ்டெம் செல்ஸை அக்செப்ட் பண்ண வச்சு இந்த half match transplant, haplo identical டிரான்ஸ்பிளான்ட்டில் செய்கிறோம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரு டோனர் வீட்லேயே இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ எல்லா தேவையான பேஷண்ட்டுகளுக்கு, அதாவது மஜ்ஜை எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை தேவையான ஒரு பேஷண்ட்டுக்கு நம்மளால் ஈஸியாக transplant எல்லாத்துக்குமே செய்ய முடியும். இதுதான் transplant டைப்ஸ். ஸோ நமக்கு மேட்ச்ட் ஃபேமிலி டோனர் transplant இருக்கிறாங்க, மேட்ச்ட் அன்ரிலேட்டட் டோனர் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் பண்ண முடியும். அதே போல் ஹாப்ளோ ஐடென்டிக்கல் டிரான்ஸ்பிளான்ட்ஸும் செய்ய முடியும்.
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். இப்போ பொதுவாக வந்துட்டு transplant அப்படின்னாலே வந்துட்டு let's say for example இந்த organ transplant இந்த மாதிரிலாம் பண்ணும்போது சில ஹவர்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போது இந்த எலும்பு மஜ்ஜை அஹ், மாற்று சிகிச்சைக்கு எவ்வளவு கால அவகாசம் எடுத்துக்கிறோம்?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த நோய்க்கு எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செய்கிறோங்கிறத பொறுத்து தான் இந்த கால அவகாசம் இதெல்லாமே. இப்போது ஒரு பிளட் கேன்சர் இருக்கிற குழந்தைக்கு transplant, Bone Marrow transplant தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது. சீக்கிரமாக நோயை கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டு உடனே எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை மேற்கொள்ளணும். அதே மாதிரி இந்த வெள்ளையணுக்களில் வரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு உடனுக்குடனே எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செஞ்சால் தான் அவங்க நோயிலிருந்து விடுபடுவாங்க, இன்ஃபெக்ஷன் வராமல். இந்த தலசீமியா, சிக்கிள் செல் அனிமியா நோயுள்ள குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு கரெக்டாக ரத்தம் ஏற்றி அவங்களுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுடைய அஹ், மற்ற உறுப்புகள்லாம் சரியாக இயங்குதான்னு பார்த்துட்டு நமக்கு ஒரு டோனர், கரெக்டான டோனர் கிடச்சோன்னா நம்மளால் transplant பண்ண முடியும். பட் எல்லா நோய்களுக்கும் இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை தேவைப்படுதுன்னா எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஸோ நம்ம இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு தகுந்த டோனரை கண்டுபிடிச்சிட்டோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது நம்ம வந்து அந்த பேஷண்ட்டை வந்து ஹெப்பா ஃபில்டர்ட் ரூம் அப்படிங்கிற ஒரு க்ளீன் ரூமில் வந்து அட்மிட் பண்ணி ஒரு ஒரு வாரம் அவங்களுக்கு வந்து மருந்துகள் கொடுத்து அந்த நோய்வாய்ப்பட்ட மஜ்ஜையை அழித்து ரிமூவ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அந்த டோனருக்கு டோனர்கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸை கலெக்ட் பண்ணி, அதாவது சாதா பிளட் கலெக்ஷன் மாதிரி ஸ்டெம் செல்ஸ் கலெக்ட் பண்ணி இந்த பேஷண்ட்டோடைய வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நூறு மில்லியோ இரநூறு மில்லியோ ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த ஸ்டெம் செல் நிறைஞ்சிருக்கிற அந்த பிளட்டை வந்து சாதா பிளட் ஏற்றுற மாதிரி அவங்க உடம்புக்குள்ளே ஏற்றி விட்டுருவோம். இதுதான் Bone Marrow Transplant. இந்த transplant வந்து ரொம்ப சிம்பிள் இப்போ நான் சொன்னது. பட் ஆனால் பெரிய விஷயம் என்னென்னா இதுக்கப்புறம் முக்கியமான விஷயமே இதுக்கப்புறம் தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் மாதிரி தான். நம்ம விதை விதைச்ச அடுத்த நாள் இருந்து செடி வர்றது கிடையாது. விதை விதைக்கணும், அதுக்கு சில உரங்கள் போடணும், தண்ணி விடணும், வெயில் வேணும், பாதுகாக்கணும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் செடி முளைக்குது. அந்த மாதிரி தான் டிரான்ஸ்பிளான்ட்டும். நம்ம டோனர் கிட்டேருந்து அந்த பிளட்டை செலுத்தினாலுமே ஒரு ரெண்டு வாரம் இல்லை ரெண்டரை வாரம் டைம் கழித்து தான் இந்த ஸ்டெம் செல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்களை உற்பத்தி பண்ணும். அது வரைக்கும் அவங்க அந்த க்ளீன் ரூமில் தான் இருக்கணும். அந்த டைமில் வந்து அவங்களுடைய மஜ்ஜையெல்லாம் கம்ப்ளீட்டாக அழிஞ்சனால அணுக்கள்லாம் ஜீரோ ஆகிடும். இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டிஃபங்கல் மெடிசின்ஸ் எல்லாம் கொடுப்போம். ரொம்ப இம்பார்ட்டண்ட், எக்ஸலண்ட் நர்சிங் கேர் தேவை. லைன்லாம் இன் சென்ட்ரல் லைன்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு தேவையான பிளட் சப்போர்ட்லாம் கொடுத்துட்டு தட்டணுக்கள், சிவப்பணுக்கள்லாம் ஏற்றிட்டு ஒரு ரெண்டு வாரம் ரெண்டரை வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா டோனருடைய செல்ஸ் பேஷண்ட்டில் புதுசு புதுசான செல்கள் உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் Bone Marrow Transplant. இந்த பேஷண்ட் இந்த மாதிரி செல்ஸ் வந்ததுக்கப்புறம் transplant சக்ஸஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவோம்.
ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சதுங்க சார். இப்போ இந்த சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சிகிச்சை எடுத்துக்கிட்ட அந்த பேஷண்ட் வந்துட்டு என்ன மாதிரியான வழிமுறைகளை அவங்கள ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும்? அவங்க இயல்பான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எவ்வளோ கால அவகாசம் அவங்களுக்கு எடுத்துக்கும்?
ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதம் அவங்க ஒரு க்ளோஸ் ஃபாலோஅப்பில் வந்துக்கிட்டு இருக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பே டோனருடைய செல்ஸ் பேஷண்ட்டோட உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் அது ஒரு புது எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியாக மாறும். அப்போது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து டோனரோடது, ஆனால் இருக்கிற உறுப்புகள் எல்லாம் பேஷண்ட்டோடது. அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணும்? இது என்னுடைய தோல் இல்லை, இது என்னுடைய குடல் இல்லை, இது என்னுடைய கல்லீரல் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் தாக்க ஆரம்பிக்கும். இது பேர் கிராஃப்ட் வெர்சஸ் ஹோஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது டோனருடைய செல் சக்தி கொண்டு பேஷண்ட்டோடைய செல்ஸை அழிக்கிறது. இன்னொன்று ரிவர்ஸும் நடக்கலாம். அதாவது பேஷண்ட்டோடைய செல் வந்து டோனர் செல்ஸை வந்து ஒத்துக்காமல் அதை ரிஜெக்ட் பண்ணுறது. இதை கிராஃப்ட் ரிஜெக்ஷன் சொல்லுவோம். இது ரெண்டுமே நடக்கலாம். இது ரெண்டும் நடக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு எதிர்ப்பு சக்தியுமே ஒரு கண்ட்ரோல் வச்சுப்போம். ஸோ அடுத்த மூணுலேருந்து ஆறு மாதம், சில சமயம் ஒரு வருஷம் கூட டைம் எடுக்கும். இந்த ரெண்டு நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் தான் ஒரு டிரான்ஸ்பிளான்ட்டுடைய கம்ப்ளீட் சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் முடிஞ்சு டோனருடைய நோய் எதிர்ப்பு சக்தி பேஷண்ட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்து நார்மல் செல்ஸ் உற்பத்தி பண்ணால் அந்த நோயும் விடுபட்டு நோயிலிருந்து விடுபட்டுடுவாங்க. அதே போல் இந்த ஜிவிஹெச்டியும் கிராஃப்ட் ரிஜெக்ஷன் வராமல் நல்லபடியாக முடியும். இதற்கு அப்புறம் இவங்க ரொம்ப நாள் ஃபாலோஅப்பில் இருக்கணும். புது எதிர்ப்பு சக்தி, அதனால் திரும்ப சில வேக்சின்ஸ்லாம் போடுற மாதிரி இருக்கும். அவங்கள பழையபடி சாதாரண மக்கள் மாதிரி வேக்சின்ஸ் கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டு வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அட்லீஸ்ட் ஃபாலோஅப் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சாதாரண மக்கள் போல் எல்லா வேலைகளும் செய்யலாம்.
சார், பொதுவான நோய்களுக்கு வந்துட்டு நம்ம ஊரில் ஃபெசிலிட்டி இருக்குது, அதை வந்துட்டு சரி பண்ணுறதுக்கு. பட் இந்த மாதிரியான அரிய வகை நோய்களுக்கு நம்ம ஊரில் சிகிச்சைக்குண்டான வழிமுறைகள் இருக்கா, ஃபெசிலிட்டிஸ் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க. இப்போது ஒரு காலத்தில் மக்கள் எல்லாமே மெட்ராஸ், வேலூர் அந்த மாதிரி இடங்களுக்கு தான் எல்லாம் போயிட்டு இருந்தாங்க எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செய்கிறதுக்கு. பட் வேர்ல்ட் கிளாஸ் ஃபெசிலிட்டி நம்ம ஊர்லேயே வந்திருக்கு. எல்லாருனாலையும் transplant செய்ய முடியாது. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிளட் பேங்க் சப்போர்ட் தேவை. ஸ்டெம் செல்ஸை கலெக்ட் பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிற ஒரு பிளட் பேங்க் வேணும். பீடியாட்ரிக் ஐசியூ கேர் சப்போர்ட் நல்லபடியாக வேணும். அதாவது தீவிர சிகிச்சை பிரிவு, அதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வந்தால் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய இது வேணும். நல்ல ஒரு lab support, microbiology, pathology, biochemistry lab support வேணும். நல்ல நர்சிங் கேர், இந்த மாதிரி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஒரு டீம் இருந்தால் தான் எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை முழுமையாக நல்லபடியாக செஞ்சு முடிக்க முடியும். இந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் coimbatore நம்ம kmch மருத்துவமனை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு கடைசி ஒரு ஒன்று ரெண்டு வருஷமாக குழந்தைகளுக்கு அதிகப்படியாக இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ மேலை நாடுகளில் ஒரு குழந்தைக்கு transplant தேவைன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே நம்ம ஊர்லேயே குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும்.
டாக்டர், வர்ற ஜனவரியில் இந்த சிகிச்சை சம்மந்தமாக ஒரு கேம்ப் வந்துட்டு ரன் பண்ண போகிறதா வந்துட்டு கேள்விப்பட்டோம். இந்த கேம்ப் வந்துட்டு யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை செய்கிறதுக்கான இண்டிகேஷன் இருக்குங்க. நாள்தோறும் அந்த இண்டிகேஷன் ஜாஸ்தி ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த தலசீமியா, சிக்கிள் செல் அனீமியா, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகள் உள்ள குழந்தைகள், தீராத இரத்த புற்றுநோய்கள், நெறிக்கட்டி புற்றுநோய்கள், இந்த மாதிரி நோய்கள் இருக்க குழந்தைகள், ஹண்டர் சின்ரோம், ஹர்லர் சின்ரோம், இந்த ஸ்டோரேஜ் டிஸார்டர்ஸ் இருக்கிற குழந்தைகள், இவங்க எல்லாருக்குமே இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சை நம்ம ஊர்லேயே நல்லபடியாக செஞ்சு முடிக்க முடியும். இதற்காக வேறு எந்த இடத்துக்கும் அவங்க போக தேவை இருக்காது. இந்த ஒரு விழிப்புணர்வை எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம kmch மருத்துவமனையில் ஜனவரி மாதம் இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றுதல் சிகிச்சைக்கான சிறப்பு முகாம் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நோயுற்ற குழந்தைகள் அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கொண்டு வந்தீங்கன்னா நம்மளால் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ சொல்லி இந்த சிகிச்சை முறையை நல்லபடியாக மேற்கொள்றதுக்கான ஆலோசனை கொடுக்க முடியும். எல்லாரும் இதை பெற்று பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகாக பல விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டீங்க. எலும்பு மஜ்ஜை சிகிச்சை, பிளட் செல்ஸ் பற்றின நிறைய விஷயங்கள் வந்துட்டு பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக வந்து நேயர்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆல்கமி ஏர் ஸ்டுடியோ சார்பாக உங்களுக்கு நன்றி.